காட்டுமன்னார்கோயில் தனி தொகுதி 2021 சட்டமன்ற தேர்தலில் விசிகாவில் வெற்றி பெற்றவர் சிந்தனை செல்வன். அதிமுகவில் முருக மாறன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்கு திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் வந்து 86,000 வாக்குகள், அதிமுக 75,000 வாக்குகள், நாம் தமிழர் 6,000 வாக்குகள், அமமுக 1904 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 11,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்காங்க.
நல்ல டிஃபரன்ஸ் தான் சார். நல்ல ஓட்டு தான் சார் இருக்குது.
2024 மக்களவை தேர்தலில் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம், விசிகா வந்து 93,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 43,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக 23,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 6,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு தனித்து நின்ற அதிமுக பாஜக பெற்ற வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா அது வந்து 66,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் பார்த்தா 27,000 வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறாங்க. காட்டுமன்னார் கோயில் தனி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக.
திருப்பி.